Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து முடிவு பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அக்ரிமெண்ட் விஷயம் தெரிஞ்சா இதை விட அசிங்கம் எதுவும் கிடையாது. காவேரியா இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைப்பாங்க. அதுக்கு மேலே நான் உயிரோடு இருக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அதனால நான் வந்து யாருக்கும் தெரியாம கண்காணாத தூரத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு காவேரியாவை வந்து முடிவு பண்ணிக்கிறாங்க. இப்போ நேராக காவேரி பேக்கை தூக்கிட்டு கிளம்பி போறாங்க. அந்த நேரம் தாத்தா கரெக்டாக அங்கே வந்துடுறாங்க. தாத்தா வந்து என்னாச்சு காவேரி, பேக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை தாத்தா, அவர் தான் வந்து ரெடி பண்ண சொன்னாரு, அதனால தான் ரெடி பண்ணுன்னு சொல்றாங்க. எங்க போறன்ற விஷயத்த சொன்னா அவன் எனக்கே சஸ்பென்ஸா வச்சிருக்காமான்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்றாங்க. ஏன்னா விஷயம் தாத்தாவுக்கு தெரியும், இருந்தாலும் விஜய் வந்து காவேரி கிட்ட கொடைக்கானல் போற விஷயத்த வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அந்த விஷயத்த வந்து சொல்லாமையே தாத்தா வந்து அதை மேனேஜ் பண்ணியிருப்பாங்க. சரி தாத்தா, அவர் அங்க வர சொல்லியிருக்காரு, அதனால நான் கிளம்பி போறேன். எதுலமா போறேன்? ஆட்டோல தான். இருமா விஜயே வந்துடுமா, இருக்கட்டும் பரவாயில்ல, அவரை எதுக்காக தொந்தரவு பண்ணணும் தாத்தா, நானே கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலாவை வந்து பார்த்துட்டு, வெண்ணிலா இதுக்கு மேல உன்னுடைய லைஃப்ல வந்து நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் இங்கிருந்து கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம காவேரி கிளம்பி போறாங்க. தாத்தா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு காவேரி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.